அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். என்னதான் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இளைஞர்களிடம் குட்டிக்காரனை போட்டாலும் இளைஞர்களுடைய முழு ஆதரவு சீமானுக்கு தான் இருக்க போகுது அப்படின்னு பத்திரிகையாளர் ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது வீடியோ வெளியிட்டிருக்காரு. இது குறித்த முழு வீடியோவில் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானை குறித்து கடுமையாக விமர்சனம் வைத்த நிறைய பத்திரிகையாளர்களில் பத்திரிகையாளர் ஷாம் அவர்கள் முதன்மையானவர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சீமானுடைய அரசியல் கொள்கைகள் தமிழ்நாட்டுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு ரொம்ப கடுமையான விமர்சனத்தை ஷாம் அவர்கள் முன் வச்சதற்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் காலப்போக்கில் இன்னி வரைக்கும் சொன்ன சொல் மாறாமல் தனிச்சு நின்று போராடுற ஒரு விஷயம் தான் சீமான் மேலே என்னுடைய கவனத்தை திருப்ப வச்சது அப்படின்னும், இதனால தான் சீமானை நான் கொஞ்சம் மதிக்கிறேன் அப்படின்னும் ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளையும் ஒப்பிடும்போது சீமான் ரொம்பவே உயர்ந்தவராக தான் எனக்கு தெரிகிறாரு அப்படின்னும், ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளுமே நிறைய விஷயங்கள்ல சுயநலமாக செயல்படுறதும், உதாரணத்துக்கு திருமாவளவன்லாம் பார்த்தீங்கன்னா திமுக கட்சி மேலே அவ்வளோ விமர்சனத்தை வச்சுட்டு திமுக கட்சி கூடிய கூட்டணியாக இணைந்து நாங்கள் வருங்காலத்தில் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்னு பேசுறதெல்லாம் ரொம்பவே கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னும், இந்த மாதிரி விஷயங்களை சீமான் பண்ணாமல் மக்கள் தன் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே எல்லா கட்சிகளும் தன்னுடைய கூட்டணிக்கு அழைச்சாலும் எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி வைக்காம உங்க எல்லோரையுமே நான் விமர்சிக்கிறேன், எப்படி உங்க கூட என்னால் கூட்டணி வைக்க முடியும் அப்படின்ற ரொம்பவே நேர்பட சீமான் அவர்கள் பேசுகிற ஒரு விஷயம் தான் என்ன அவர் மேலே அதிக அளவில் ஈர்க்க வச்சு அவருடைய அரசியல் கொள்கைகளை விரும்பவும் வச்சிருக்கு அப்படின்னு ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீடியோலையுமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. இந்த ஒரு வீடியோல தான் பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக சீமான் அவர்கள் மேல என்னுடைய கவனம் திரும்பினதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்காரு. பேசிய ஷாம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொதுவாகவே உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கவரணும் அப்படின்ற முயற்சியில் அதிகப்படியாகவே ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் திமுக கட்சி என்னதான் குட்டிக்காரணம் போட்டாலும் இளைஞர்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க சீமானுக்கு தான் இருக்க போகுது அப்படின்னு நிறைய பத்திரிகையாளர்கள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புன்னு மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நானே என்னுடைய டீமை வச்சு ஒரு கருத்து கணிப்பு செஞ்சிருக்கேன். அந்த கருத்து கணிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் படி தமிழ்நாட்டுடைய 80% இளைஞர்கள் புதிய வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா இணைந்து சீமானுக்கு தான் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னும், இவங்க பேட்டிகளில் சொல்லியிருக்க மாதிரியே சீமானுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக 1 கோடி வாக்கு என்ன அதுக்கு மேலேயே கிடைக்கும் அப்படின்னு ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஆண்டு காலம் திமுக கட்சி பார்த்தீங்கன்னா தனக்கு என்று ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு பெரிதளவில் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் கையில நாடு போக போகுது அப்படின்ற காரணத்தினால திமுக கட்சி பயந்து தான் ஆகணும் அப்படின்னும், இனி வரும் காலங்களில் சீமானுக்கு மட்டும்தான் இளைஞர்கள் தன்னுடைய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு ஊர்ஜிதமாயிடுச்சு அப்படின்னா 26ல் சீமான் முதல்வராகிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஷாம் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கருத்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.